ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் அந்த மாதிரி பிரயாணம் பண்ணவர். நாற்பது நாள், நாற்பது நாளைக்கு மேலே அப்படி தான் பிரயாணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒன்றரை மாதம். மற்ற கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா புதன் மட்டும் டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு இருப்பார். சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட சூரியனுக்கும் முன்னாடி கூட போயிடுவார். ஆனால் அடுத்தது சுக்கிர பகவான் ஒரு மாதம். ஆனால் இந்த செவ்வாய் பகவான் மட்டும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால நாற்பத்தஞ்சு நாள், நாற்பத்தாறு நாள், கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் கூட இருப்பார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் பதினோராம் தேதி ஜூலை மாதம் பதினோராம் தேதி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாற்பத்தாறு நாட்கள் ரிஷபராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். இந்த ரிஷபராசியில் ஆல்ரெடி குரு பகவான் உட்காந்துட்டுருக்கார். குரு பகவானோட இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் சேர்ந்துடுறார். அதனாலே குருமங்கள யோகம் உண்டாடுறது. இப்போ இந்த செவ்வாய் பகவான் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அடுத்தபடியாக பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவரோட நட்சத்திரமான, அதாவது செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். இந்த மாதிரி பிரயாணம் பண்ணும்போது அவருக்கு வந்து பலன்கள் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். முதல்ல இந்த உலகம், அதாவது பாரத தேசம் நல்ல சுபிக்ஷமாக இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு சுபிக்ஷம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குருவும் ரிஷபராசி, செவ்வாய் பகவானும் ரிஷபராசியில் இருக்கிறதுனாலேயே எல்லாருக்குமே ஒரு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் அப்படின்னாலே ஒரு நல்லது பண்ணப்படாது அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு தாட் இருக்குது. என்ன அப்படின்னா, செவ்வாயோ வெறும் வாயோ அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை ஏதாவது செஞ்சோம்னா ரொம்ப தப்பு, அது வந்து முன்னேற விடாது அப்படின்னு. கண்டிப்பாக அது கிடையாது. ஏன்னா செவ்வாய் வந்து மங்களக்காரகன், பூமிக்காரகன், பூமி பெற்றெடுத்த ஒரு அற்புதமான ஒரு குழந்தை. இந்த அங்காரக பகவான் செவ்வாய் அன்னைக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும்.
எல்லா காரியங்களும் செய்யலாம். ஆனால் இப்போ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா முக்கியமானது எந்த கிரகம் நல்லா வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். ஏன் சந்திர பகவான் அப்படிங்கிறோம் அப்படின்னா மனோகாரகன், மனசுக்கே அவர் தான். இப்போ எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்களை பார்த்து ஒன்று சொல்லிகிட்டு இருக்கேன், ஆனால் என் மனசு எங்கேயோ போயின்னு இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தில் மூவிங் ஆகின்னு இருக்கும். அதேமாரி நீங்கள் கேட்டுன்னு இருப்பீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நாட்டம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சந்திர பகவானால் தான் வரும், மனோகாரகன் தான். மற்ற எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரி தான் கதிர்வீச்சிருக்கும். இந்த செவ்வாய் பகவான், புத பகவான் எல்லாருக்கும். ஆனால் இந்த சந்திர பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மனசு வந்து அலப்பாஞ்சிகிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம மனசில் செவ்வாய்க்கிழமை பண்ணுறது உச்சிதம் இல்லை அப்படின்னு முன்னோர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வந்ததுனால அதை நம்ம பண்ணுறதில்லை. அதனால் எல்லாரோட விஷயத்துலையும் நான் சொல்லலை. மற்றபடி செவ்வாய் பகவான் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வலிமையாக இருக்கோ, யாருக்கெல்லாம் ரொம்ப அதீதமான ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை ஒர்க் அவுட் ஆகும். ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன ஒரு வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் நன்னா இருக்கணும், இருக்கிற இடம் நன்னா இருக்கணும். அதனால தான் செவ்வாய்க்கிழமை செய்கிறத டோட்டலாக அவாய்ட் பண்ணினா நல்ல காரியங்கள். எதுக்காக நல்ல காரியங்களை அவாய்ட் பண்ணினா? எப்போவுமே ஒன்றே ஒன்று பார்த்துக்கோங்க, இரவுன்னு இருந்தால் பகல், பகல் வந்துடுத்துனா இரவு, இப்படி தான் மாறி மாறி. அது மாதிரி ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னா அங்கே ஒன்று செய்யணும். நல்ல காரியங்கள் செய்யப்படாது, அந்த சுபகாரியங்கள், புதிய முயற்சிகள் இதெல்லாம் செய்யப்படாது செவ்வாய்க்கிழமை அப்படின்னா என்ன செய்யணும்? பூஜைகள், ஹோமங்கள், வழிபாடுகள் இதெல்லாம் செய்கிறது உச்சிதம். அதனால தான் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வச்சது. ஏன்னா செவ்வாய் இரத்தக்காரகன், உணர்ச்சிக்காரகன், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தனியாக ஒரு எபிசோட் போடுறேன், அது உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர காரணம் தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த செவ்வாய் உணர்ச்சிக்காரகன் அப்படிங்கிறதுனால செவ்வாய் பலமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆளுமை ஜாஸ்தியாக இருக்கும், அதிகார பலம் இருக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது ரிஷபராசியில் சுக்கிர பகவானின் இடத்துல பெயர்ச்சியாகி அவரோட சஞ்சாரம் எந்தெந்த கிரகங்களில் அப்படியே போகிறது, எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கிருத்திகை நட்சத்திரம் சூரியன், அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன், அடுத்தது மிருகசீர்ஷம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆக மூணுமே வந்து அவருக்கு நட்பு, சூரியன், சந்திரன், செவ்வாய்.
ஆக இந்த நட்பான கிரகங்களின் நட்சத்திர சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை எல்லாருக்குமே கொடுக்கும். அப்படின்னாலும் சில ராசிகளுக்கு அபரிமிதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணுங்கோ, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப பெரிய பாக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு தெரியும், பரிகாரம் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு தெரியும். ஆக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, முக்கியமாக லைக் பண்ணுங்கோ. நீங்கள் கொடுக்குற லைக் வந்து எங்களுக்கு பெரிய உத்வேகம். நிறைய பேர் இந்த தினப்பலனில் நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து எல்லா பதிவையுமே பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதே சமயம் உங்களுக்கு நிறைய புதுவிதமான ஒரு பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்து ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து பலன் அடையலாம். அடுத்தது பயன் அடையலாம். பலன் பயன் ரெண்டுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆக இப்போ இந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசியில் இருக்கிற போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதி அற்புதமான செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. என்ன அதி அற்புதம் அப்படிங்கிறீங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதி அற்புதம் தாங்க. இந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் எல்லாருமே வந்து முருகனை மனமுருகி வழிபாடு பண்ணுங்கோ. ஏன் அப்படின்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்துன்னு இருக்கு, ஓடின்னு இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணி எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து எப்போ எனக்கு விடிவு காலம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க. ஆனால் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் உங்களோட பாக்கியாதிபதி, இரண்டு ஒன்பது குடையாதிபதி. ரொம்ப விசேஷம். தனவரவு எவ்வளோ வந்தாலும் அதை அனுபவிக்கிற ஒரு பாக்கியதை நமக்கு இருக்கணும். அந்த வகையில் உங்களுக்கு உண்டு. எப்போ முருகப்பெருமான வழிபாடு பண்ணிகிட்டே வாங்கும், சரியா? இந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலேயே இருந்துக்கிட்டு ஆட்சி அமைச்சு, இரண்டாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்துலேயே ஆட்சி அமைச்சு உங்களுக்கு சில வருமானத்தை கொடுத்தார். அதாவது உங்களோட லைஃப் ஓடின்னு இருக்கிறதுக்கு, சர்வே பண்ணிட்டு இருக்கிறதுக்கு அப்படியே ஏதோ போயின்னு இருக்கு வந்துன்னு இருக்கு அப்படின்னு பரவாயில்லை. ஆனால் உங்களோட புலம்பல் இன்னும் தீரலை.
ஏன்னா ராசிநாதன் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் தான் இருக்கார். அதுவும் கொஞ்சம் மத்தியமமான பலன்கள் தான். உடன்பிறப்புகளின் மூலமாக கொஞ்சம் குழப்பம், முயற்சியே இல்லாமல் இருக்குது, தைரியமே இல்லாமல் இருக்குது. ஆமாங்க, கொஞ்சமாவது வருமானம் வந்தால் தானங்க தைரியம் வரும். வருமானமே இல்லைன்னா தைரியம் எங்கேருந்து வரும், தன்னம்பிக்கை எங்கேருந்து வரும்? ஆனால் நீங்கள் தன்னம்பிக்கையை இழக்கக்கூடாது, முயற்சிகளை இழக்கக்கூடாது. அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ், கண்டிப்பாக ஒரு பெரிய நல்ல வாழ்க்கை அமையும். ஆக இரண்டாம் இடத்துல இருந்த செவ்வாய் பகவான் சில நன்மைகளையும் செய்தார், சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் கொடுத்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துக்கு வரப்போகிறார். மூன்றாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். செவ்வாய் மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்தால் அதி அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இது உறுதி. ஏன்னா எல்லா கிரகமும் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்களோட கதிர்வீச்சுகளின் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகளை கொடுப்பார். எல்லாருக்கும் கொடுப்பார். இருக்கிற இடம்தான். சரியா? இப்போ நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், தண்ணி கஷ்டமே இல்லை. சரியா? நீங்கள் மீனராசி, இப்போ சென்னையில் இருக்கீங்க, ஒரு இடத்துல இருக்கீங்க, நல்லா தண்ணி இருக்குது, போர்வெல் வருது, மெட்ரோ வாட்டர் வருது, எல்லாமே இருக்குது, நல்லா ஜம்முன்னு இருக்கீங்க, கிணறும் இருக்குது, கிணத்துலேயும் தண்ணி இருக்குது, நிறைய ஜம்முன்னு இருக்கீங்க. யார் நீங்கள்? மீனராசி. அதே மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் ஒரு கொஞ்சம் பேர் டெல்லியில் இருப்பாங்க. டெல்லியில் சில இடங்களில் தண்ணி கஷ்டம். அப்போ எப்படி? அப்போ இவங்களுக்கும் அதே தான், அவங்களுக்கும் அதே தான், அதே மீனராசி. ஆனால் இவங்க நல்லா இருக்காங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க தண்ணிக்கு. அப்புறம் அதாவது இந்த இடத்துல நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னா முயற்சி. தண்ணி கஷ்டம் அப்படின்னாலும் எங்கே தண்ணி எப்போ வருதுங்கிறத பார்த்து முயற்சி எடுத்து போய் எடுத்துன்னு வந்தால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஏன்னா பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்குது. ஆக இந்த சகாயஸ்தானத்து மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வரக்கூடிய செவ்வாய் பகவான் குரு உடன் இணைந்து குருமங்கள யோகத்தை பரிபூர்ணமாக கொடுக்க போகிறார். இப்போ குருவுக்கும் ஒரு உற்சாகம் அங்கே கிடைக்க போகிறது. ஏன்னா செவ்வாய் ரொம்ப பிடிச்சவர். ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதி குரு, செவ்வாய்க்கு அதிபதி முருகன். முருகனுக்கு குரு ரொம்ப இது தேவகுரு. ஆக முருகன் குருவுக்கும் குருவானவன். ஆக இந்த குருவோடு சேரும்போது இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக சகாயஸ்தானம் ஒர்க் அவுட் ஆக போகிறது. மூன்றாம் இடம் வருமானம் கண்டிப்பாக வரும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிற முயற்சி முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க, தன்னம்பிக்கை விடாதீங்க, முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் எப்பாடுபட்டாலும் காப்பாற்றி விடுவீர்கள். அதேமாதிரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் அற்புதமாக நீங்கள் வாங்கி கொடுக்க போகிறீங்க. இந்த நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கு இருந்த குழப்பமெல்லாம் தீரும், பொறுப்புகள் வரும் கண்டிப்பாக. அதுவும் மீனராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு கண்டிப்பாக இது அற்புதமான ஒரு காலம்.
அதே மாதிரி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பகை ருண ரோகாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணும்போது உத்தியோகத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய உயர்வு இருக்குது. ரொம்ப நாளாக பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது இப்போ கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் இப்போ சிறப்பாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிற அந்த மறைமுக எதிர்ப்புகள், அந்த சில்லுண்டியெல்லாம் வேலை செஞ்சது பாருங்க, உங்கள் கீழே வேலை பார்த்தவாள்லாம் அவளெல்லாம் தூக்கி எறிஞ்சிருவீங்க. அதனாலே உங்களுக்கு முயற்சிகள் பலிதமாகும். இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பஞ்சமாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுற நேரத்தில் உங்களோட முயற்சிகள் குழந்தைகளின் மூலம் நிறைவேறும். ஏதாவது ஒன்று சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அதேமாரி ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு இப்போ அற்புதமாக கை கொடுக்கும். சில பேருக்கு இந்த குலதெய்வ பிரார்த்தனைகள் இல்லைன்னா ஆன்மீக விஷயங்கள், டூர், அந்த ஆன்மீக டூர்னு சொல்லுவா பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ நீங்கள் எடுத்துப்பீங்க. இந்த ஆன்மீக டூர் போயிட்டு வருவீங்க. ஏதாவது ஒரு டூர், நவக்கிரக டூர் இல்லைன்னா ஏதாவது ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஆன்மீக டூர் அமையும். சீருடை பணியாளர்கள், காவல்துறை, இராணுவம் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு நியூஸ் கிடைக்கும். மருத்துவர்கள்லாம் இப்போ போடு போடுன்னு போடுவீங்க. ஏன்னா மருத்துவர்கள் செவ்வாய் பகவானுக்கு ரொம்ப பிடிச்சவர். ஏன் சொல்லுங்க? செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன், உணர்ச்சிக்காரகன். மருத்துவர்கள் ரத்தம் பார்க்காமையா இருப்பாங்க? ஆப்ரேஷன் அப்படின்னாலே ரத்தம் தான் பார்ப்பார். ஆக இந்த மருத்துவர்கள் மேலே இந்த செவ்வாய் பகவானுக்கு தனிப்பிரியம். அவங்களுக்கெல்லாம் உயர்வுகள் கண்டிப்பாக இருக்குது. பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் தன்னோட சொந்த நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ தனவரவு தாராளமாக கிடைக்கும். முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். புதிய கூட்டாளிகள் வந்து சேருவாங்க. புதிய கூட்டாளிகள் எதுக்காக வராங்க? ஒரு வியாபாரம் நல்லா போனால் தான். அப்போ கூட்டாளிகள் வரும்போது அவங்க மூலமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும், கேபிட்டல். அதை வச்சு இந்த தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சில வாய்ப்புகள் உண்டாகும். இப்போ இந்த ரியல் எஸ்டேட்டில் வேலை பார்க்குறவா, அதேமாரி இந்த பங்குச்சந்தை இதிலெல்லாம் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்க கை மாற்றி விடுவாங்க சில பேர். இந்த புரோக்கரேஜ்னு சொல்லுவாங்க. ஏதாவது இங்கே வாங்கி அங்கே கொடுக்குறது, அப்படி வாங்கி இப்படி கொடுக்குறது, இதெல்லாம். அதேமாதிரி இந்த ரெண்ட்டுக்கு இதுக்கெல்லாம் இது பண்ணுவாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த இது புரோக்கர் கமிஷன் இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக கிடைக்கும். அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். மனசில் ஒரு தைரியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். கண்டிப்பாக வருமானம் வந்தாலே அதானே. என்ன பண்ணணும்? செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முடிஞ்ச விரதம் இருங்கோ. முடியாதவங்க ஒரு செவ்வாய்க்கிழமையாவது இருங்கோ. இந்த நாற்பத்தாறு நாளில் ஒரு செவ்வாய்க்கிழமை இருக்கிறது முடியாதா? விரதம் இருங்கோ. இல்லை எனக்கு வந்து சுகர் பேஷண்ட், பிபி பேஷண்ட், என்னாலெல்லாம் வந்து விரதம் இருக்க முடியாது அப்படின்னா தாராளமாக காலையில் மட்டும் டிஃபனுக்கு பதிலாக பழம் பால் சாப்பிடுங்க.
மத்தியானம் எப்பவும் போல் சாப்பிட்டுக்கோங்க, நைட்டு லைட்டாக டிஃபன் சாப்பிட்டுக்கோங்க. சரியா? இதுக்கு மேலே என்ன? ஆக இந்த சின்ன பரிகாரம். அதேமாதிரி முருகன் வழிபாடு, வீட்டில் வேல் இருந்ததுன்னா சக்தி வேலை வழிபாடு பண்ணுங்கோ, அபிஷேகம் பண்ணுங்கோ, ஒரு சந்தனம் குங்குமம் வைங்கோ, ஒரு வாழைப்பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்கோ. வேலுக்கு நீங்கள் முடித்த உடனே ஆட்டோமேட்டிக்காக முருகப்பெருமான் உங்கள் வீடு தேடி வந்துடுவார், உங்களோட பிரச்சனைகளை தீர்க்க. அதனால் இந்த சின்ன வழிபாடு நீங்கள் பண்ண பண்ண, முருகன் வழிபாடு, வேல் வழிபாடு இது பண்ண பண்ண இந்த நாற்பத்தி ஆறு நாட்களும் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவுடன் இணைந்து இரண்டு ஒன்பது கூடிய அதிபதியாகி வேலை செய்து உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.